ஐயா ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவரை அவரே ஏழில் அமர்ந்திருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார் ராசி அது போதும் ஐயா இறைவன் கொடுத்த ஒன்றாம் அதிபதியே ஏழாம் இடத்தில் சென்றால் அதுவே வெற்றி என்பதே உறுதியாகும் வெற்றி அவங்க கிட்ட தான் இருக்குது வெற்றி யாருக்கிட்டையும் போய் தேட தேவையில்லை ராசிநாதன் நல்லாக வன்வாக இருக்க பெற்றாலே அதுவே சுபத்து நான் நன்றாக இருந்தாலே என் குடும்பம் நல்லா இருக்கும் சாமி இதுதான் ஓம் விக்னேஸ்வராய நமக ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவனை காண இருப்பது என்னவென்றால் மாத ராசி பலன் வரிசையில் காண இருப்பது ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட ராசி நேயர்களே ஐயா இந்த நாள் இனிய நாள் என்று சொன்னால் அது இந்த மாதமே சொல்லலாம் ஒரே வார்த்தைய சொல்லலாம் ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நாம் கிடைக்கின்ற பலாபலன்களை நமக்கு ஆரம்பமே நல்ல வெற்றி தரக்கூடிய விஷயந்தான் அமைய போது என இறைவன் அப்படி தான் அருள் பாலிச்சிட்ருக்காரு போதும் ஐயா உங்கள் வாழ்வில் இனிமேல் வெற்றி மேது வெற்றி தான் உடுங்க போங்க போங்க நீங்கள் இது வரைக்கும் இடர்களிலே சந்தித்து வந்த மாத ராசி பலன் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான் நான் இல்லை என்று சொல்லவில்லை ஏன்னால் கடந்து வந்த பாதை எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அப்போ தான் பிற்பகுதியில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காலமாக அமையும் நாம் என்னென்ன தவறு செய்திருக்கோம் இது வரைக்கும் நாம் என்னென்ன செய்யாமல் விட்டுட்டோம் நாம் ஏன் வேலைக்கு போல இந்த வேலையெல்லாம் நாம் ஏன் தொடராமல் இருக்கிறோம் இந்த பிரச்சனையிலேருந்து விலகக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும் ஐயா ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவரை அவரே ஏழில் அமர்ந்திருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார் ராசி அது போதும் அய்யா இறைவன் கொடுத்த ஒன்றாம் அதிபதியே ஏழாம் இடத்தில் சென்றால் அதுவே வெற்றி என்பதே உறுதியாகும் வெற்றி அவங்கக்கிட்ட தான் இருக்குது வெற்றி யாருக்கிட்டையும் போய் தேட தேவையில்லை ராசிநாதன் நல்லாக வலுவாக இருக்கப்பெற்றாலே அதுவே சுபத்துவம் நான் நன்றாக இருந்தாலே என் குடும்பம் நல்லா இருக்கும் சாமி இதுதான் ஏன்னா உதாரணத்தை கரெக்டாக சொல்லணும் நாம் நன்றாக இருக்கப்பெற்றாலே நம் குடும்பம் நன்றாக இருக்கும் ராசிநாதன் நன்றாக வலுவாக இருக்கின்றார் ஏழாம் இடத்திலே எந்த பாவ கிரகங்களில் பார்க்கப்பட்டாலும் சுபத்துவம் வாய்ந்த தன்மையோடு காணப்படுகின்றார் பரவாயில்ல சுவாமி உங்களுக்கு கெடுதலான விஷயம் எதுவுமே காணப்படாது காணப்படாது என்னால் உண்மையே சொல்ல முடியும் ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் நம்மளுக்கு சூரிய பகவான் எட்டிலே அமர்ந்திருப்பார் செவ்வாய் பகவானும் எட்டிலே அமர்ந்திருப்பார் புத பகவானும் எட்டிலே அமர்ந்திருப்பார் அவங்களுடைய இடப்பயிற்சி பதினைந்து தேதிக்கு அப்புறம் டிரான்ஸ்லேட் ஆகிறாங்க ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சூரிய பகவான் அமர்வது மிகவும் சால சிறந்தது என்று தான் சொல்லணும் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த நிம்மதி பெருமூச்சை நாம் விடலாம் ஆனால் தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும் ஐயா ஐயா எப்படியோ கமிஷன் பேசன் கமிஷன் பேசன்ஸோ இல்லை கமிஷன் ஏஜென்ட் மூலியமாகவும் நம்மளுக்கு தனவரவு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலமாக ஏன்னா செவ்வாய் பகவானும் நேரடியாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு சூரிய பகவானும் அந்த பதினைஞ்சி தேதி வரைக்கும் அங்கேயே தான் இருப்பார் அந்த பாஞ்சு தேதியிலிருந்து நமக்கு தனவரவு ரெண்டு எட்டிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டாம் இடத்தையே பார்க்கும் புத பகவானும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி அவர் நேராக வந்து பார்க்குறார் அந்த ரெண்டாம் அதிபதி நேரடி பார்வை பெறுவதால் நம்மளுக்கு தனவரவு நிரந்தரமாக காணப்படும் இந்த மாதம் முழுவதும் காரணம் செவ்வாய் பகவான் குருமங்கல யோகத்தைப் பெறுகின்றார் அந்த பெஸ்ட் லைஃப் அந்த பார்வைக்கான பலாபலனை நாம் அனுப்பிக்கணுமல்லவா அந்த பார்வைக்கான பலாபலம் சுபத்தும் அடைகின்றார் செவ்வாய் பகவான் அதனால தான் சொன்னேன் தனவரவு கண்டிப்பாக இருக்கும் என்று தான் பராசி இது வரைக்கும் தொய்வான நிலையில் ஏற்பட்டிருந்து கடன் பிரச்சனையில தத்தளிச்சு கொண்டிருக்கிறவர்கள் அனைவருக்குமே இந்த மாத தொடக்கமே நம்மளுக்கு மாதம் தான் ஐயா பிரச்சனையிலிருந்து இருந்து தீர்க்கக்கூடிய மாதம் அதாவது ஆண்டு பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இந்த ஒரு மாதம் போதும் நம்மளுக்கு ஒரு வழி காட்டுதல் நம்மளுக்கு கிடைக்குது இல்லையா அது ஒரு பெரிய விஷயம் அல்லவா நம்மளுக்கு ஐயா செவ்வாய் பகவான் பார்வை பெரியும் போது பரிவர்த்தனை யோகம் பெறுகின்றனர் அந்த பரிவர்த்தனை யோகம் முழுதான் குருவின் பார்வை என்ன கொடுக்கணுமா குரு என்ன கொடுப்பாரோ உங்களுக்கு அதே ஃபெசிலிட்டி இவர் கொடுப்பார் அதனால் தொந்தரவு என்பது நம்மளுக்கு கிடையவே கிடையாது இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் பகவான் அதிலே தான் வீட்டிற்கு போகிறாரு சூரிய பகவான் மட்டும் இடம்பெயர்ந்து ஒன்பதாம் இடத்துக்கு சூரியனும் புதனும் இடம்பெயர்வர் பத்திலே சனி பகவான் காணப்படுவார் உங்களுக்கு பிளெக்சிபிள் லைஃப் இதுவரைக்கும் யாரும் கொடுக்காத ஒரு பேரு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் இறைவன் சரி சொன்னா சிவபெருமானை தான் நம்ம எண்ணிக்கணும் நாராயணன் லக்ஷ்மி நாராயண தான் எண்ணிக்கணும் ஏன்னா அவர் குருவோட வீட்டில் அமர்ந்திருக்கார் அதுவே சுபத்துவமாக மாறுது ஏன்னா அவர் வீட்டு என்ன வீட்டில் அமர்றாரோ அதனுடைய தொன்மை தான் அவர் கொடுப்பார் குருவு என்ன கொடுக்கணுமோ அந்த குருவின் தன்மையை கொடுத்துட்டு உனக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இந்த ஒரு விஷம் இன்னும் இருக்குதுங்க நம்மளுக்கு தனவரவு வரவு நிரந்தரம் என்று தான் சொல்லணும் ஐயா அவர் ஒருவர் போதும் சுவாமி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இதுவரையும் கடன் பிரச்சனையில் தத்தளித்து வாழ்ந்து கொண்டிருந்த ரிஷபராசி ஆகட்டும் அதனால் வேலை இழப்பில் ஏற்பட்டிருந்தவங்க அனைவருக்கும் வெளியூர் சென்று வேலை செய்யக்கூடிய பாக்கியம் கெட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் நான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் சுவாமி ஏன்னா அப்புறம் ஒரு எட்டு தேதி இருபது தேதிக்கு அப்புறம் நம்ம ராசிநாதனே எட்டிலே அமரப்போகிறார் எட்டிலே அமரைந்திருந்தாலும் அவருடைய பார்வை பலாபலம் ரெண்டாம் இடத்துக்கு விழுது குருவின் பார்வையும் அவரும் பெறுகிறார் சுபத்தமும் அடைகின்றனர் பகை பெற்றாலும் குருவின் ஒன்பதாம் பார்வை எப்பொழுதெல்லாம் எந்த கிரகங்கள் பெறுகின்றதோ அதனுடைய சுபத்துவம் அதிகரிக்கும் அவருடைய பார்வை பலன் அதிபரித்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் இது கிடைக்காத செல்வங்கள் நம்மளுக்கு கிடைக்கப் போகிறது குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் ஆரம்பமே நம்மளுக்கு ஐயா உண்மையாக சொல்லணும் நாம் உள்ளுணர்வோடு நாம் செயல்பட்டு இறைவனை வேண்டிக் கொண்டால் இம்மாதம் வெற்றி தரக்கூடிய மாதமாக அமையும் என்பது உண்மை ஐயா நம்மளுக்கு ஏற்கனவே அஞ்சாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கார் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக மேற்கொள்ளக்கூடிய காலமாக அமைகின்றது ஐயா கேது பகவான் வேற இல்லை விநாயகப் பெருமான் வேற இல்லை இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும் விக்னேஸ்வராய நமகம் இங்கே நனாதனே போற்றி கணேசனே போற்றி ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திரன் இளம்பிரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை நாண கொடுந்தினை முந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே கண்டிப்பாக தினந்தோறும் விநாயகப் பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் வெற்றிலாம் தரும் டெப்மனட்லி என்னால் சொல்ல முடியும் சுவாமி யார் ஒருவர் விநாயகப் பெருமானை நிச்சயிக்கின்ற தெய்வமாக வேண்டிக் கொள்கிற அவர்களுக்கு தடை என்பது இருக்காது ஏன் முதல்ல உங்களுக்கு இந்த மாதம் இந்தளவுக்கு அளவுக்கு புத்துணர்ச்சியோடு சொல்கிறேன்னா முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி அல்லவா நம்மளுக்கு கிடைக்கணும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான் அது வேறு விஷயம் என்னாலும் நல்ல நாள் ஆனால் இந்த ஆண்டு நம்மளுக்கு பிறந்து நம்மளுக்கு இது மாதிரி ஒரு ஜனவரி மாதம் வந்து கொண்டு இருக்கிறது ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய வார்த்தைகள் நம் மனதில் வந்து செல்லணும் நாமும் செயல்பட வேண்டிய காலமாக இருக்கிறது இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்ம டிசம்பர் வரைக்கும் உழைக்க முடியும் ஏன்னா அந்த பொறுப்பில் நாம் வந்துவிட்டோம் இறைவன் கொடுக்க நினைப்பதை எவராலும் தடுக்க முடியாது என்பதே இது ஒரு முதல் தொல் பிரச்சனையிலிருந்து தீர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் அதாவது இன்னொன்று கூட சொல்லிடும் சுவாமி சுக்கர பகவான் எட்டிலே அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வை பெறுகின்றன பத்தாம் இடத்தில் சூரியனும் புதனும் அதாவது ஒன்பதாம் இடத்தில் சூரியன் புதன் இடம்பெயர்வதே ஒரு பெரிய நன்மை இதுவரைக்கும் ரெண்டாம் அதிபதி பத் ஒன்பதாம் இடத்தில் செல்வது ஒரு பெரிய கம்யூனிகேஷன் இதுவரைக்கும் விடை என்பது கிடைக்காமல் இருந்து வந்த ரிஷபராசிக்காரர்களா இது ஒரு விடை என்று சொல்லவும் வெளியூர் நட்பு நம்மளுக்கு கிடைக்கப் போகிறது இது வரைக்கும் வெளியூர் நட்பு நம்மளுக்கு இல்லாமல் இருந்து வந்தால் வெளியூர் செல்லக்கூடிய பாகியம் கிட்டக்கூடிய காலம் ஆன்மீக சுற்றுலா நம்மளுக்கு கண்டிப்பாக உண்டு சாமி ஜனவரி மாதம் ஆன்மீக சுற்றுலா ஏற்பட்டு வெளியூர் பயணங்களுக்கு தொடர்பு கம்பளுக்கு நம்மளுக்கு கிடைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை அதாவது ஆன்மீக சுற்றுலாவே பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஏன்னா நாம் எங்கு சென்றாலும் இறை நினைப்போட வல்லவா வாழணும் நம்மளுக்கு யாருனா ஒரு ஆள் கை பிடிக்க தான் இன்னைக்கு வரைக்கும் வேண்டிகிட்டு இருக்கோம் அனைவரும் உங்களுக்கு கைகோர்த்து நிற்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும் ஐயா பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஸ்டார்டிங் அமௌண்ட்டே உங்களுக்கு உண்டுங்க ஐயா எனக்கு பதினொன்னுல ராகு பகவான் கோடீஸ்வர யோகம்லாம் இல்லை ஆனா கொடுக்கக்கூடிய தெய்வம் இப்பொழுது வந்து கொண்டே இருக்கிறது தான் நான் சொல்ல முடியும் திடீர்னு கோடை பிச்சின்னு கொட்டுமா லார்ட்ரி சீட் அடிக்குமாலாம் தயவு செய்து கேட்காதீங்க நாம் முயன்றாமல் கிடைக்காம எந்த ஊரிலும் கிடைக்காது அது தெரிஞ்சுக்கணும் லா அதிர்ஷ்டம் என்பது எப்போ ஒன்னா வரும் அது இஷ்டத்துக்கும் போயிடும் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் உழைப்பே மூலதனமாக ஏற்படுத்தி கொள்ளுங்கள் எப்போவுமே நேர்மையா வாழக்கூட ஒரு ரிஷபராசிக்கார்தான் அந்த நேர்மையை நீங்கள் எப்பொழுதும் கடைபிடியுங்கள் தன்னம்பிக்கையுடன் வாழ்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய மாதமாக அமையும் எந்த ஒரு பிரச்சனையும் இனிமேல் கிடையாது சாமி கடந்துள்ளை விலகக்கூடிய காலமாகும் நோய் நொடிகள் விலகக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும் என்பது உண்மை மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்தும் நற் நல்ல அதாவது முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இம்மாதம் அமையும் என்பது உண்மை நன்றி வணக்கம்